செப்டம்பர் 2 செமிகான் சமிட் அப்படின்னு ஒரு மீட்டிங் வந்து இந்தியால வந்து நடந்துச்சு. அந்த மீட்டிங்ல வந்து நரேந்திர மோடி வந்து பேசினது ஒரு பேசும் பொருளா வந்து மாறிச்சு. அவர் என்ன பேசினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து நேத்து தான் வந்து உலக தலைவர்களான சைனா மற்றும் ரஷ்யா தலைவர்களை வந்து மீட் பண்ணி பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாரு. அப்ப அந்த அரங்கத்துல இருக்கிற எல்லாருமே வந்து கை தட்டுனாங்க. அடுத்த நிமிஷமே வந்து மோடிஜி வந்து ஒரு கேள்வி வந்து எழுப்பினாரு. நான் போனதுக்காக கை தட்டுறீங்களா இல்ல திரும்பி வந்ததுக்காக கை தட்டுறீங்களா அப்படின்னு கேட்டாரு. அந்த கேள்வி கேட்கவும் அரங்கமே வந்து ஒரு நிமிஷம் வந்து அமைதியாச்சு. அதுக்கான பதிலும் யாருக்கும் வந்து தெரியல. ஆனா அதுக்கான பதில் வந்து இப்போதான் வந்து தெரிஞ்சிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் 31 வந்து ஒரு மீட்டிங் வந்து பங்களாதேஷ்ல வந்து நடந்திருக்கு. அந்த மீட்டிங் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஷங்காய் கோஆபரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்ற உலகளாவிய ஒரு அரசியல் அமைப்பு கூட்டம் வந்து நடைபெற்றது. அந்த கூட்டத்துல வந்து உலகத்துல இருக்கிற இந்த மீட்டிங்ல வந்து 3 முக்கிய நாடுகளின் தலைவர்கள் வந்து பங்கேற்றனர். யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரஷ்ய தலைவரான புட்டின் மற்றும் சைனா தலைவரான ஷி ஜின்பிங், நம்மளோட இந்திய பிரதமரான மோடிஜி கலந்துகிட்டாங்க. இந்த 3 பெரிய நாடுகளோட தலைவர்கள் வந்து இந்த SCO மீட்டிங்ல வந்து கலந்துகிட்டனால உலக அளவுல இருக்கக்கூடிய மற்ற நாடுகளின் தலைவர்கள் எல்லாமே இந்த மீட்டிங்ல என்ன பேச போறாங்க அப்படின்னு சொல்லி உற்று நோக்கிக்கிட்டு இருந்தாங்க. இந்த SCO meeting வந்து முடிஞ்ச பிறகு நம்மளோட மோடிஜி வந்து அவங்களோட பர்சனல் கார்ல வந்து போகாம ரஷ்ய அதிபரான புட்டின் அவங்களோட பர்சனல் கார்ல வந்து ஏறி ஒரு 45 மினிட்ஸ் வந்து டிராவல் பண்ணாங்க. அதனால அந்த இடத்துல வந்து செய்தியாளர்கள் மத்தியில வந்து ஒரு பரபரப்பு வந்து ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த ஒரு அரசியல் தலைவர்களுமே வந்து எந்த ஒரு அஜெண்டாவும் இல்லாம பிளானும் இல்லாம ஒரு விஷயத்த வந்து செய்ய மாட்டாங்க. அந்த 45 மினிட்ஸ் மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் நரேந்திர மோடிஜி மற்றும் ரஷ்ய தலைவரான புட்டின் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு நியரஸ்டா இருக்கிற ஒரு ஹோட்டல்ல ஒரு டெத் நியூஸ் வந்து வெளியாச்சு. யாரு இறந்தாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவில இருந்து வந்த டெரன்ஸ் அர்வெலி ஜாக்சன். இவர் ஏன் பங்களாதேஷ் வந்தார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ராணுவ பயிற்சிக்காக வந்து இவர் வந்து வந்திருக்காரு. இவர் வந்து ஒரு ராணுவ பயிற்சியாளர். ஆனா ஆகஸ்ட் 30 வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட இந்திய பாதுகாப்பு தூதுவர்களும் ரஷ்ய பாதுகாப்பு தூதுவர்களும் ஒரு செய்தியை வந்து பரிமாறி கொண்டாங்க. SCO மீட்டிங்ல வந்து வரக்கூடிய அரசியல் தலைவர்களுக்கு வந்து அசோசினேஷன் வந்து பண்ண போறதா, அதாவது தலைவர்களை வந்து படுகொலை செய்ய போறதா வந்து ஒரு நியூஸ் வந்து வெளியா இருக்குன்னு சொல்லி அவங்களுக்குள்ள நியூஸ் இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. இதனாலதான் நம்மளோட இந்திய தலைவர் மோடிஜிய வந்து இந்த அசோசினேஷன் வந்து பண்றதா இருந்தனாலதான் எந்த ஒரு பிளானும் இல்லாம ரஷ்ய தலைவர் வந்து புட்டின் அவர்கள் வந்து அவரோட பர்சனல் கார்ல வந்து 45 மினிட்ஸ் வந்து டிராவல் பண்ண வச்சிருப்பாரு அப்படின்னு சொல்லி நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகிட்டு வந்து இருக்கு. ரஷ்ய அதிபரான விளாடிமிர் புட்டின் வச்சிருக்கிற கார் வந்து உலகத்திலே வந்து ஒரு அதிநவீன கார். இந்த காரை வந்து இரும்பு கோட்டை கார் அப்படின்னு சொல்லி கூட அழைக்கலாம். வெளியில இருந்து என்ன ஒரு தாக்குதல் வந்து நடத்தினாலும் இந்த கார்ல வந்து பயன்படுத்தக்கூடிய அதிநவீன கருவிகள் மூலமா எந்த ஒரு அட்டாக்குமே வந்து பண்ண முடியாது. புல்லட் ப்ரூஃப் கார்னால வந்து எவ்வளவு பெரிய கன் ஷூட் பண்ணாலும் ஒரு குண்டு கூட வந்து அந்த கண்ணாடி வழிய வந்து நுழைய முடியாது. ஏவுகணை தாக்குதல் பண்ணா கூட இந்த காரோட டோரை கூட வந்து பிரேக் பண்ண முடியாது. ஓகே, இந்த மாதிரி எந்த ஒரு தாக்குதலும் இந்த கார்ல பண்ண முடியாது. அடுத்ததா வந்து ரோடு மூலமா குண்டு வச்சு இந்த காரை பிரேக் பண்ண நினைச்சா கூட குண்டே வெடிச்சாலும் இந்த காருக்கு வந்து எந்த ஒரு டேமேஜுமே வந்து ஆகாது. இந்த ரெண்டு அட்டாக்குமே ஃபெயிலியர் ஆனாலுமே தேர்டா வந்து கெமிக்கல் அட்டாக் வந்து பண்ணுவாங்க. கெமிக்கல் அட்டாக்குமே இந்த கார்ல வந்து பண்றதுக்கு பாசிபிள் வந்து இல்ல. ஏன்னா ஆக்சிடென்ட் டெக்னாலஜி வந்து இந்த கார்ல வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. இந்த கார் வந்து அட்வான்ஸ் ஜாமிங் சிஸ்டம் இருக்கிறனால இந்த காருக்குள்ள பேசக்கூடிய எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து எவ்வளவு அட்வான்ஸ் டெக்னாலஜி வச்சு நம்ம ட்ராக் பண்ண நினைச்சாலுமே அதை வந்து செய்ய முடியாது. ஸோ அதனாலதான் இவர் வச்சிருக்கிற கார் வந்து ஹை கான்பிடென்ஷியல் கார். அமெரிக்க சிஏஆர், அமெரிக்க தூதரகம் சிஏஆர் வந்து நம்ம இந்தியா மீது இதுக்கு முன்னாடியே நிறைய தாக்குதல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஏவுகணை ஏவுறப்ப, பாகிஸ்தானுக்கும் நமக்கும் இடையில் பிரச்சனை வரப்ப, இந்த மாதிரி நிறைய தாக்குதல் வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. ஸோ அதனாலதான் இவங்களோட மீட்டிங்குமே வந்து நம்மளுக்கு அவங்களோட தாக்குதல்னாலதான் அப்படின்ற ஒரு கேள்வியை வந்து எழுப்பியிருக்கு. புட்டின் அவர்களும் மோடிஜி அவர்களும் 45 மினிட்ஸ் வந்து என்ன பேசினாங்க அப்படின்றது உலக அளவுல ஒரு கேள்விக்குறியாவே வந்து இருக்கும். எதனால புட்டின் வந்து மோடிஜியை வந்து அவர் கார்ல வந்து கூட்டிட்டு போனாரு அப்படின்ற கேள்வி வந்து இருக்கு. அது வந்து மோடிஜியை வந்து சிஐஆர் வந்து தாக்க முயற்சித்ததுக்கு தான் காரணமா அப்படின்றதுக்கு பதிலும் நம்மளுக்கு வந்து இல்ல. சிஐஆர் வந்து ஜாக்சன் இறந்தது வந்து இயற்கை மரணம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. எனவே இந்த மூணு நாட்டுக்கான தூதகங்களும் இதுக்கான பதில வந்து சொன்னா மட்டும்தான் இது எதனால இந்த மீட்டிங் வந்து நடந்துச்சு அப்படின்றது நம்மளுக்கு வந்து தெரியும். இல்ல ரஷ்ய அதிபரும் இந்திய அதிபரும் வந்து நார்மலாவே வந்து இந்த மீட்டிங்கை வந்து பர்சனலா வச்சிருக்கணும்னாலதான் வந்து பண்ணாங்களான்றதும் தெரியல. இந்த எல்லா கேள்விக்குமே அவங்களோட பதில் மட்டும்தான் ஒரு முடிவா வந்து இருக்கும். ஃபியூச்சர்ல இதுக்கான பதில் வந்து கிடைச்சிச்சுன்னா எங்களோட வீடியோல உங்களுக்கு நாங்க அப்டேட் பண்றோம். Thank you.